இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரண்டு விசேஷங்களும் ஒன்றாக வருகிறது. ஒன்று புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை, இன்னொன்று சனி மகா பிரதோஷம் என்று. அதாவது சிவபெருமானையும் விஷ்ணுவையும் ஒன்றாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு பூவை சிவபெருமானுக்கு வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பை பூ. இந்த தும்பை பூவையும் வில்வ இலைகளையும் சிவபெருமானுக்கு இன்றைய தினம் வச்சு நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளையும் சிவபெருமான் உடனடியாக தீர்த்து வைப்பார். தும்பை பூவையும் கண்டிப்பாக வைங்க, எப்படியாவது தும்பை பூ. ஏன்னா வில்வ இலை எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த தும்பை பூ கிடைக்கிறவர்கள் தான் வாங்கி வைக்க முடியும்.